நீங்கெல்லாம் அமைச்சரா? எந்த நனப்புல அமைச்சர் ரகுபதி இப்படியான எல்லை தாண்டிய ஒரு பேச்சை பேசியிருப்பாரு? ஆளுங்கட்சி என்கின்ற அகம்பாவமா, அமைச்சர் என்கின்ற அதிகார போதையா? திமுகவுக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகார போதையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழக மக்கள் தெளிய வச்சிருவாங்க. திமுகவுடைய ஆணிவேர் வரைக்கும் ஆட்டி அசைச்சு புடுங்கி எறிய தயாராயிட்டாங்க தமிழக மக்கள். கொஞ்சம் நஞ்சம் இல்ல, தமிழருடைய தன்மானத்தை ரொம்ப சீண்டி பாக்குறீங்க. தன்மானத்தை சீண்டி பாக்குறீங்களா, இல்ல சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி பிளவுவாத அரசியலை செஞ்சு ஆதாயம் அடைய துணைகிறீங்களா? இதெல்லாம் குள்ள நெறி வேலை இல்ல, இதெல்லாம் குள்ள நெறி வேலை இல்ல. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்துல நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கு. அந்த உத்தரவை எதோட ஒப்பிடுறீங்க? எதோட ஒப்பிடுறீங்க? நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, திமுக இதுல ஒரு அப்பட்டமான அரசியல் பண்ணுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சொல்றீங்களே, அந்த பிரச்சனையை ஏற்படுத்துவதே அரசுதான். இதுல அப்படியான சாத்தியக்கூறு எதுவுமே கிடையாது. அரசு வேண்டுமானால் திட்டமிட்டு அப்படியான ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஜோடிக்கலாம் என்பதுதான் நீதிமன்றம் சொல்லக்கூடியதாகவுமே இருக்கு. அப்படியாகத்தான் பொருள்படுது. ஏற்கனவே இவங்க சொல்லுவாங்களே, ஏங்க மதுவிலக்கு தமிழ்நாட்டுல கொண்டு வரல அப்படின்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு அத்தனை மாநிலத்திலையும் சாராயம் இருக்கு, தமிழ்நாடு கற்பூரம் மாதிரி எப்படி காப்பாத்துறதுன்னு. எதுக்கு போலீஸை கையில வச்சிருக்கிறோம், எதுக்கு சட்ட ஒழுங்கை கையில வச்சிருக்கிறோம்னு கேள்வி கேட்டா அதற்கு பதில் இருக்காது, அதற்கு பதில் இருக்காது. யாரோ எதோடு எதை ஒப்பிட்டு அமைச்சர் ரகுபதி பேசுறது? திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தோடு சொல்ல வாய் கூசுதுங்க, ஒப்பிட்டு பேசுறாரு. ஏன் கலைஞர் கருணாநிதிய மெரினா பீச்ல வச்சாதான் சரியா போடுமா? ஏன் திருக்கோயிலையோ இல்லைன்னா கோபாலபுரத்திலே வைக்க வேண்டியது தானே, வைக்க வேண்டியது தானே. மெரினா பீச்சை தான் வேணுமா? மெரினா பீச்சை தான் வேணுமா? அன்னைக்கு போய் ஓடோடி போய் பாமக காலில் விழுறீங்க, அவர் வழக்கு இருக்கு மெரினா பீச்ல வைக்கிறதுக்கு தடையா இருக்குன்ட்டு. அன்னைக்கு எடப்பாடிட்ட கெஞ்சி கூத்தாடுறீங்க, ஏன் மெரினா பீச்ல வைக்காம கோபாலபுரத்துல திருக்கோயில வைக்க வேண்டியது தானே? ஏன் அங்க வைக்கல? ஏன் அங்க வைக்கல? தொடர்ச்சியாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேகர் பாபு என்னன்னா மக்கள்கிட்ட சண்டைக்கு போறாரு, தங்க தமிழ்ச்செல்வன் என்னன்னா கார் கதவை திறந்து வச்சுட்டு அடிக்க பாயிறாரு. இன்னைக்கு ரகுபதி இப்படியான ஒரு பேச்சு, இப்படியான ஒரு பேச்சு. பொன்முடி என்னன்னா ஓசி பஸ்ன்னு. மக்கள்லாம் என்ன நீங்க கூலிக்கு ஆள் எடுத்திருக்கக்கூடிய ஆட்கூலிகள் நினைச்சிட்டீங்களா? இல்ல எவ்வளவு வேணாலும் பணம் கொடுத்துட்டு தமிழக மக்களை விலை வாங்கி பேசிடலாம், இவெல்லாம் முட்டா பசங்க தானே, இவங்கள்ட்ட ஓட்டுக்கு காசை கொடுத்தா ஓட்டு போட்டு போயிடுவானோன்ற அகம்பாவா ஆணவத்துல இருக்கிறீங்களா? ஆணவத்துல இருக்கிறீங்களா? எப்படியா ஒரு பேச்சுங்க எப்படி பேச முடியும்? திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்துல GR Swaminathan ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க, தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தணும்னு. ஆனால் தமிழ்நாடு அரசு அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம், நாங்க இங்க ஒரு சமூக மோதல் இருக்கிற மாதிரி பிம்பப்படுத்துவோம். இஸ்லாமியர்கள் ஒன்னும் கருத்து சொல்லல, இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிராக இல்லை. ஆனால் திமுக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துது, இஸ்லாமியர்கள் சண்டைக்கு வருவாங்க, இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு. ஏன் பிரச்சனை பண்ண போறாங்க? ஒன்னா ஒன்னா இருக்கிறோம், அண்ணன் தம்பியா இருக்கிறோம், ஏன் பிரச்சனை பண்ண போறாங்க? நீங்க அதை எதிர்பார்க்கிறீங்களா? கேள்வி வருதா இல்லையா? GR Swaminathan தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு மத்திய காவல் படை வந்துச்சா போலீஸை குவிச்சு நிறுத்துறீங்க. அன்னைக்கு முருகபக்தர்களை கைது பண்றீங்க.
அதை தாண்டி அடுத்த கட்டமா நீங்க மேல்முறையீடு போறீங்க. மேல்முறையீட்டுல 2 நீதிமன்றங்கள் அமர்வு இருக்கு. ஜெயச்சந்திரன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் இதை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அப்பட்டமா தெரியுது, நீதிபதிக்கு சாமானிய வரைக்கும் தெரியுது, இது அப்பட்டமான திமுகவுடைய அற்ப அரசியல்னு தெரியுது. அவர்கள் திமுக செய்தது தவறு, தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தலான்னு தீர்ப்பளிக்கிறாங்க. திமுக செய்த தவறையும் சுட்டி காட்டுறாங்க. எப்படியாங்க சமூக பிரச்சனை வரும்? அதிகாரிகள் வேணா நீங்க அதுக்கான ஆசைப்படலாம், அதுக்கான வாய்ப்பு வராதா என்கின்ற காத்து கிடக்கலாம் என்கின்ற ரீதியில அவர்கள் விமர்சனத்தை வைக்கிறார். இது நிர்வாக தோல்வி என்கின்ற சாட்டேறி கொடுக்குது நீதிமன்றம் இந்த திமுக அரசுக்கு. இவங்க எப்படி பூசி மொழுகுறாங்க அப்படின்னா, எப்படி பூசி மொழுகுறாங்க பாருங்க. மத சார்பின்மை என்பது இரண்டு சமூகங்களுக்கு இடையே பிரச்சனையை ஏற்படுத்தி குளிர்காயறது இல்ல, அது இல்ல மத சார்பின்மை, அது இல்ல மத சார்பின்மை. எப்படி ஒரு அப்பட்டமான ஒரு இப்படியான குழிபறிக்கிற வேலையை அமைச்சர் செய்யறாரு. அமைச்சர் ரகுபதியுடைய பேச்சு மிகவும் கண்டனத்துக்கு உரியது இல்லையா? தீபத்தூண் விவகாரத்தை சுடுகாட்டோடு ஒப்பிடுறாருங்க. எப்படிங்க அதை அனுமதிக்கிறாங்க இந்த ஆட்சியில? எப்படி அதை அனுமதிக்கிறாங்க இந்த ஆட்சி? திமுக அரசு கொஞ்சம் நஞ்சம் இல்ல, எல்லை தாண்டி தமிழர்களை சீண்டி பார்க்குது, எல்லை தாண்டி தமிழர்களை சீண்டி பார்க்குது. இதற்கு அத்தனைக்கும் தீர்வாக வர சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடியை தமிழக மக்கள் கொடுப்பாங்க, தக்க பதிலடியை தமிழக மக்கள் கொடுப்பாங்க. கொஞ்சம் கூட நா கூசாமல் எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போயிடலாம். சொரணை இல்லாம இந்த மக்கள் வந்து நீங்க பொங்கலுக்கு 3000 கொடுத்துருக்கிறீங்கன்னு சொன்னா ஓட்டு போட்டுடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அதே மாதிரிதான் ஜெயச்சந்திரன் சொல்றான், திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர் என்ன சொல்றாரு, அரசு கடன் வாங்கினா மக்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. மக்கள் இல்லாம அரசு தானா முளைச்சு வந்துச்சா? மக்களை பாதிக்காதா? அரசு வாங்குற கடன் மக்களை பாதிக்காதா? எப்படி திரும்பி அந்த கடனை செலுத்துவ? திரும்பி எப்படி அந்த கடனை செலுத்துவ? திமுக ஆட்சி பொறுப்பேற்றமா நான் எப்படி வேணாலும் காட்டாட்சி நடத்துவேன், சர்வாதிகார தருவான ஆட்சி நடத்துவேன், எனக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது என்கின்ற அகம்பாவத்துல இருக்குது. இந்த 3 மாத காலங்கள் மக்கள் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதற்கப்புறம் திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியக்கூடிய காலம் இந்த 2026 தேர்தல். 2003வது இடம் கிடைக்குதுன்னு பாருங்க. முக்கி முக்கி பார்த்தாலும் உங்களுக்கு 3வது இடம் கிடைக்காது.